வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 4ஆம் தேதி மே மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை சித்திரை மாதம் 21ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமோ, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானை அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூச நட்சத்திரத்துல மாலை 6:19 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறமேல் ஆயுள்ய நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சப்தமி திதி பகல் 1:20 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறமேல் அஷ்டமி திதி வந்துருது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை மணி 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. மூல நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 6:19 வரைக்கும். அதுக்கப்புறமேல் பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக சூரிய பகவான். கண்ணுக்கு தெரியும் கடவுள் இல்லையா சூரிய பகவான். இன்னைக்கு சூரியனை அதிகாலை நேரத்துல நமஸ்காரம் செய்யறதும், 7 குதிரைகளுடன் அவர் உதித்து வரும் காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறதும், ஆதித்ய ஹிருதயம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் பூசம் ஆயுள்யம்ங்கிற 2 நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், ஒரு குட்டி ரவுண்டு தான், ஒரு 10-15 கிலோமீட்டர் தான், ஒரு 20 கிலோமீட்டர் தான். ஏறின வாகனம் நாங்கள் இறங்கவே மாட்டோங்க. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், நாடிய 4ஆம் பாதம். சந்திரன் 4ஆம் பாதத்துல சஞ்சாரம் செய்யறதுங்கிறது மனது நாடியபடி பிரயாணம் அப்படிங்கிறோம். அப்போ நீங்க நினைச்ச இடத்துக்கு போயிட்டு வர்றதும், நினைத்த காரியத்தை முடிக்கிறதும், தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், மாமன், மைத்துனன், மச்சான், மாப்பிள்ளை குட்டி, மாமா குட்டி, ரவுண்டு கட்டி நிறைய காரியங்கள் செய்யறதும், ஒருவருக்கு ஒருவர் மதிப்பும் மரியாதையும் பரிமாறிக்கொள்வதும், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் சந்தோஷம் தர வேண்டிய தருணம். Hair styling centres, beauty centres, அதே மாதிரி இந்த மசாஜ் சென்டர்ஸ், பார்லர்ஸ், இங்கெல்லாம் நிறைய சந்தோஷமான நிகழ்வுகள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். பிளான் பண்ண விஷயம் பிளான் பண்ண மாதிரியே நடக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், ஐயா எனக்கும் பிளான் பண்ணா நடக்கும்ல, பிளான் நடக்கும், ஒரு டேமேஜ் ஆகி ஒரு உருள் உருண்டதுக்கு அப்புறமா நடக்கும். Man hours planning, budgeting, costing, estimation, நீங்கள் யூகிக்கிற விஷயங்கள், ஒரு சின்ன பொத்தல் ஏற்படும், ஒரு ஓட்டை உழுவும், அந்த ஓட்டைக்குள்ள உளுந்து எந்திரிச்சு வெளில வந்ததுக்கு அப்புறமா இந்த காரியங்கள்லாம் நடந்துடும். அதே மாதிரி நீங்கள் தான் தலைவரும்பாங்க, நீங்கள் தான் பொறுப்பும்பாங்க, நீங்கள் தான் முன்னாடி நின்று செய்யணும்பாங்க. என்ன அர்த்தம்? அண்ணா இப்போ மொய் செய்ய போறார், அக்கா இப்போ மொய் செய்ய போறாங்கன்னு சின்ன செலவையும் பின்னாடியே வச்சிருவாங்க. அப்போ பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. ரிஷபராசி நேயர்களே, பணத்துக்கு இருக்கிற மரியாதை குணத்துக்கோ தகுதிக்கோ தராதரத்துக்கோ படிப்புக்கோ இல்லைங்கிறது தான் அதோட அர்த்தம். கையில வாங்கினேன் பையில போடலை, காசு போன இடம் தெரியலை அப்படின்னு பணம் பணம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். பணத்தை எங்கே தேடுவேன், கஞ்சன் கையில் புகுந்து விட்டாயோ, சுவாமிகள் அடிகளில் சரண் புகுந்தாயோ, திருவண்ணாமலை குகை புகுந்தாயோ, திருப்பதி உண்டியலில் மாட்டிக்கொண்டாயோ அப்படின்னு சொல்ற தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு பணத்துல இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை, ஐயா அமௌண்ட் ஹேஸ் பீன் சென்ட், அப்பா கொடுத்த விஷயம் கரெக்டாக இருந்ததுல, இது இந்த அமௌண்ட்டு போச்சுன்னா நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன், பணம் தான் எல்லாமா குணம் இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு உங்க குணத்துக்கான மரியாதை இன்னைக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். அன்பு, பாசம், பந்தம், பணம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுன்னு சொல்ற நிகழ்வை இன்னைக்கு மிதுனராசி நேயர்கள் கையில் எடுப்பீங்க. கொடுத்து சந்தோஷப்பட வேண்டிய தருணம். தான தர்மம், பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரயாணம் சுகந்தன்னே அப்படின்னு சொல்ற மாதிரி பிரயாணம் சுகமாக தான் இருந்தது அப்படின்னு, ஃபுட்டு, டிராவல் அக்காம்பேஷ், குடும்ப உறவுகளிடையே நிம்மதி, குடும்ப உறவுகளிடையே நல்ல பேச்சுவார்த்தைகள், நல்ல குடுக்கல் வாங்கல்கள், சந்தோஷமா இருக்க வேண்டிய அமைப்பு. பணத்தை தூக்கி ஓரமா வைப்பா, குணத்தை தூக்கி முன்னாடி வைப்பா அப்படின்னு சொல்ற தருணங்கள். அடப்பா நம்ம அது ஒன்றாவது போற வரைக்கும் போகட்டும் சார், நமக்கு சந்தோஷம் தானே முக்கியம் அப்படின்னு, சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்ற வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்து சந்திரன் உங்க ராசியில சஞ்சாரம் செய்யறாருங்கிறத நீங்க திரும்பி திரும்பி ஞாபகப்படுத்திக்கணும். இப்ப தொட்டது துலங்க வேண்டிய தருணம். ராசி தான் கை ராசி தான் உங்க முகமே ராசி தான். அப்போ பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல் செயல் சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்கிறதுக்கான தருணங்கள். லீவு தான், ரெஸ்ட் தான். ஆனாலும் பாருங்க கடமை இருக்குது, எழுந்திரி கடமை வீரன் கடமை வீராங்கனைன்னு சொல்ற தருணங்கள் கடகராசி நேர்களுக்காக உண்டு. கடமை வீரன் கடமை வீராங்கனை கடகராசி அடடா அப்படின்னு. அதே மாதிரி கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், நீங்க திட்டமிடக்கூடிய விஷயங்கள், நீங்க ப்ராமிஸ் பண்ண விஷயங்கள் உங்களை வந்தடையும். எதிர்பார்க்கிற காரியங்கள் எதிர்பார்த்தபடியே முடியக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு கடகராசி நேர்களுக்கு கனக்கச்சிதமா நடக்கும் அப்படிங்கிறது தான். எத்தனைக்கா அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் ஒரு புலம்பல் தான், நடந்துதான் தெரியல, முடிஞ்சுதான் தெரியல. பாருங்க, இந்த பசங்க ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டேங்கிறாங்க. இவங்கள்ட்ட இருக்க ஒரு கெட்ட பழக்கம் இதுதான். காரியம் ஆரம்பிக்கிற வரைக்கும் கொண்டு போற வரைக்கும் எனக்கு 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 எனக்குன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. முடிஞ்சுதோ இல்லையோ ஒரு வார்த்தை ஃபோன் அடிச்சு ஒரு thank you, ஒரு ஓட் ஆஃப் thanks, அதாங்க ஒரு நன்றி நன்றி சொல்ல மாட்டேங்கிறாங்க, மதிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம இந்த பக்கம் போனால் அவங்க அந்த பக்கம் போயிடுறாங்க. ஏன்பா ஒரு மரியாதை இல்லையா ஒரு பெரிய மனுஷனுக்கு அப்படின்னு, பெரிய மனுஷனுக்கு மரியாதை இல்லையேன்னு சொல்ற தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்க ராசியிலேயே சந்திரன் இல்லை, அப்புறம் எங்கிருந்து மதிப்பு மரியாதைலாம் வருது? சந்திரன் தான் அதை கொண்டு வர்றார். அதுக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு. கால் வெயிட்டிங், ஃபோன் வெயிட்டிங், ஆல் வெயிட்டிங் சார், கழுத்து வலிக்குது சார், முதுகு வலிக்குது சார், இடுப்பு வலிக்குது சார், குனிஞ்சு நிமிர முடியல, நிமிந்தா குனிய முடியல அப்படின்னு இந்த தைலம், பவர் தைலம், அயோடெக்ஸு, அமிர்தாஞ்சன், ஆயுர்வேத தைலம் என்னதான் பண்ணலான்னு தெரியல அப்படின்னு, தெரியல சந்திரனே தெரியல அப்படின்னு புலம்புற உங்க ராசி நீங்களும் அப்ப புலம்பித்தான் ஆகணும். வரலை, தெரியலை, எடுக்கலை, வைக்கலை அப்படின்னு கொஞ்சம் மனம் தடுமாற வேண்டிய தருணங்கள், முன்னும் பின்னுமாக தடுமாற வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை நானே தான் கடைக்கு போகணுமா, நானே தான் எல்லாம் போகணுமா, என்னைய வேலை வாங்கி ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கஷ்டப்பட போகிறது நீங்களாக தான் இருக்கும் அப்படின்னு. இந்த வேலையிலேருந்து கலந்துக்கிறதும் பொறுப்புலேருந்து கலந்துக்கிறதும் நம்ம வீட்டுக்கு வேலை செய்யறதே கஷ்டம். இதில் பக்கத்து வீட்டுக்கு வேலை செய்யணுமா, எய்த்த வீட்டுக்கு வேலை செய்யணுமா, அவங்களுக்கும் நம்ம தான் செய்யணுமா, இவங்களுக்கும் நம்ம தான் செய்யணுமா, என்னங்கடா நினச்சிட்டு இருக்கிறீங்க? நாங்கள் என்ன, எங்களை பார்த்தா இன்னைக்கு லீவு ரெஸ்ட்டு வேலை வாங்கு வாங்குன்னு வாங்குறீங்க, நாங்களே தான் எல்லாம் சுமக்கணுமா, நாங்களே தான் செய்யணுமா அப்படின்னா நாங்களே தான் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும் அப்படின்னா பார்த்துக்கலாம். கூட்ட நெரிசல், வரிசை, காத்திருக்க வேண்டிய அமைப்பு. நம்ம வந்து விஐபி என்ட்ரி தான், நம்மளை போய் காத்திருக்க சொன்னா நம்ம வீட்டு வேலைக்காகவே நம்ம காத்திருக்க மாட்டோம். அப்போ அடுத்தவங்க சொல்ற வேலைக்கு சேர்த்து செய்யணும் அப்படின்னா எப்படி அப்படின்னு, இந்த சேர்ந்து செய்யணுமா, சேர்த்து பார்க்கணுமா, சேர்ந்து பண்ணணுமா, நாங்கள் சேர மாட்டோம், நாங்கள் தனித்தவளாவே இருக்கோம் அப்படின்னு சொல்ற தருணங்கள். பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவன், உங்களை ஃபோக்கஸ் பண்ணி தான் நிறைய விஷயங்கள் கேள்வி கேட்பாங்க, உங்களை சுற்றி தான் கதை நடக்குதுங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. ஒன்னே ஒன்று, இந்த பழி வாங்குறேன், இந்த திட்டுறேன், இந்த சண்டை போடுறேன், அதிருப்தியை உடனே வெளியில காட்டுறேன், முகத்துல காட்டுறேன், மாட்டிப்பீங்க. நடிக்க கற்றுக்கணும். அரங்கப்பா நடிக்க மாட்டீங்களான்னு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களோ ஒரு நடிகன் என்று மாறியாச்சு, நீங்களும் நடிச்சு தான் ஆகணும், குனிஞ்சுதான் ஆகணும். புரோட்டோகால், பாலிசி, ப்ரொசீஜர், வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்கள க்ரீட் பண்ணுறதும், அவங்க போகிற வரைக்கும் அவங்க பின்னாடியே போய் கூட நின்று அவங்கள நல்லபடியாக வழி அனுப்பிச்சு டாட்டா பாய், என்னது பிரிவோம் சந்திப்போம், அப்புறம் பிரிவோம் சந்திப்போம்னா பிரிவு உபச்சார விடை, கண்களில் கண்ணீர் வருது, சிநேகிதத்தை பிரிய முடியல, உறவை பிரிய முடியல, அன்புக்குரிய பாசத்தை பிரிய முடியல, அப்புறம் நாளைக்கு வேலை இருக்குல்ல, அடுத்த நாள் பொழப்பு இருக்குல்ல, பார்த்தாகணும்ல, பிரிஞ்சு தானே, அதான் 3 நாள் 4 நாள் சேர்ந்து ரவுண்ட் அடித்தோம்ல, சேர்ந்தே இருக்கணும்னு ஆசை தான். ஆனால் எங்கேருந்து முடியுது? சூழல், சுச்சுவேஷன், I am cornered. மனிதன் சூழ்நிலை கைதி. துலாம் ராசி நேயர்களே, நீங்களும் இன்னைக்கு சூழ்நிலை கைதி. சந்திரனே சூழ்நிலை கைதியாக தான் உங்கள் ராசியில இருக்கார். டென்ஷன், படப்படப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை, ஒரு ட்ரபிள் கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த விறகு வெட்டினா கூட கை கால்லாம் இவ்வளோ வலி வலிக்காதுங்க, ஒரே கை கால் குடைச்சல் அப்படிங்கிறது ஜாஸ்தி. ஆமாம் சார், ஆமாம் சார், கையை குடையுது, காலை குடையுது, முதுவை குடையுது, கழுத்தை குடையுது, மசாஜ் போனாலே நல்லா இருக்கும், ஆனால் செலவாயிடுமோங்கிற பயம் ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு செலவாயிடுமோங்கிற பயத்தை நினைத்து கவலை கொள்ள வேண்டிய தருணங்கள். பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, கை கொடுக்க வேண்டிய ஒரு தருணம். கை கொடுக்கும் கைன்னு சொல்ற நிலை இருக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். கொஞ்சோண்டு மரியாதையை காப்பாத்திக்கிட்டா போதும் சார், மற்றதெல்லாம் எதையுமே எதிர்பார்க்கல. லாபம் வேண்டாம், ஆதாயம் வேண்டாம், பெனிஃபிட் வேண்டாம், அசையும் அசையா சொத்துக்கள் எனக்கு பெருமையா வேண்டாம், கொஞ்சோண்டு நல்ல பேர் வச்சிருக்கேன், அந்த பேரை காப்பாத்திக்கிட்டா போதும், இந்த பேரை காப்பாத்திக்கிறேன்னு சொல்ல வேண்டாம். பேர் சொல்லும் பிள்ளை, சொன்ன சொல் தட்டாத பிள்ளை நீங்க தானே. காய்ச்ச மரம் விருச்சிகராசி நேயர்களே, உங்களை கல்லால் அடிச்சு பாக்குறாங்க, நீ கொஞ்சம் காய்ச்சதை அப்படி கீழே கொட்டி விட்டு போங்களேன், தப்பு கிடையாது அப்படின்னு.
குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற தருணங்கள் கொஞ்சம் இருக்கும். தகப்பனார், தகப்பனாருடைய உறவுகள், சித்தப்பா, பெரியப்பா, இன்னும் அப்பப்பான்னு சொல்ற தருணம் எல்லாம் ரிஷிகராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். இன்னும் ஸ்தானத்துக்காக யாரெல்லாம் அப்பான்னு கூப்பிடுறோமோ அவங்க கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, அனுசரணை, அவங்க பக்கபலமா நமக்கு ஆலோசனைகள் சொல்லக்கூடிய தருணங்கள், உதவி செய்ய வேண்டிய தருணம், நம்மளை என்கரேஜ் பண்ணக்கூடிய நிகழ்வுகள் பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பற்றி என்கரேஜ் பண்ணாட்டி கூட பரவாயில்ல, டிஸ்கரேஜ் பண்ணாம இருந்தா போதும். இந்த அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கலாம் இரிட்டேட் பண்றாங்க, நாங்க பேசும்போது எட்டி பார்க்குறாங்க, ஒட்டு கேட்குறாங்க, டீ கேட்குறாங்க அப்படின்னு சந்திரனே கொஞ்சம் எட்டி தான் நிற்கிறாரு. அப்போ நீங்களும் கொஞ்சம் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் எட்டி நிற்க வேண்டிய தருணங்கள். ரகசியத்தை ரகசியத்தை காப்பாத்துறதும், குடும்ப உறவுகளிடையே ரகசியத்தை போட்டு டபார்னு நடுகாலில் உடைச்சிடுறது, என்ன பண்றது, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன், எல்லாரும் கேட்குறாங்க, சரி சொல்லி விட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போக வேண்டியது. யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்கப்பா, உங்ககிட்ட மட்டும்தான் சொல்றேன் சொல்றேன்னு ஒரு 10 பேர்த்துக்கிட்ட சொல்ல வேண்டிய அமைப்பு இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். வாய் கொஞ்சம் ஓட்ட வாயாக தான் இருக்கும், கொஞ்சம் புலம்பிக்கங்க, தப்பு கிடையாது. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தும் சின்ன சின்ன லாபங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சின்ன பிரயாணங்கள், சின்ன சந்திப்புகள். சார் என்ன சார் எல்லாம் ஸ்மால் ஸ்மாலாகவே இருக்கு, சின்ன கல் பெத்த லாபம், இந்த பெத்த லாபம் பெத்த கல் அது வேலைக்கு ஆகாது. ஆனால் சின்ன சின்ன கற்கள் எல்லாம் லாபம் தர வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்க வேண்டிய ஒன்றே டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். நல்ல காஸ்ட்லி டிசிஷன்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டிய தருணங்கள். அதாங்க million dollar question, million dollar question. அந்த மில்லியன் டாலர் கொஸ்டினுக்கு ரொம்ப ஈஸியான பதில் தான். அந்த ஈஸியான பதிலை நீங்கள் மகர ராசி நேயர்கள் ஈஸியாகவே கேட்க வேண்டிய தருணங்கள். ஈஸி ஈஸின்னு சொல்கிற தருணங்கள். நீங்கள் வேற எந்த ஈஸியும் நினச்சிக்காதீங்க, EASY easy தான். நெய்பர்ஸ் என்வி, ரிலேட்டிவ்ஸ் என்வி, பொறாமை கூடாது, போட்டி கூடாது, அடுத்தவர்களை பார்த்து காப்பி எடுத்து இதை செய்யணும்னு நினைக்காம இருந்தாலே அது மகர ராசி நேயர்களுக்கு நன்மை தரும். நமக்கு உண்டானது என்னவோ அது நமக்கு. நம்ம ஏன் அடுத்தவங்களை பார்த்து வாழ்க்கையை வாழணும், அடுத்தவங்களை பார்த்து காப்பி அடிக்கணும், அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படணும்? சேச்சா, நமக்கு அதெல்லாம் எங்க இருந்துங்க, நமக்கு உண்டானது நமக்கு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் கட்டம், திட்டம், சட்டம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஆனா பாருங்க, எதிர்ப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. இன்னைக்கு அவ்வளோ ஈஸியாலாம் யாரையும் ஒத்துக்க வைக்க முடியாது. ஒரு விஷயம் பண்றதுக்கோ, ஒரு டிராவல் பண்றதுக்கோ, ஒரு பிரயாணம் பண்றதுக்கோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கூட்ட நெரிசலை கடந்து போய் காத்திருக்க வேண்டிய அமைப்பு. Phone waiting, call waiting, call waiting. சந்திரனே உங்க ராசியில வர்றதுக்காக வெயிட்டிங் தான். அப்போ எதிரியினுடைய பலம் அதிகரித்து இருப்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. ஐயா நீங்களும் ஜெயிக்கலையா, ஐயா நானும் ஜெயிக்கல, கொஞ்சம் சமமாகவே விட்டு கொடுத்து பேசுவோம். சமநோக்கு நாள் மரியாதைங்கிறத கொடுக்கறதும் மரியாதைங்கிறத வாங்குவதும், கௌரவம் ஏதோ காப்பாத்திக்கிட்டா போதும், நான் அது இதுன்னெலாம் நினைக்கல, நான் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், என்னால் மட்டும்தான் அப்படின்னா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். தற்பெருமை கூடாது, தற்புகழ்ச்சி அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடாது. ஜோதிடத்துல பாவத்துக்கு விமோச்சனம் உண்டு, பாவத்துக்கோ செய்த பாவத்திற்கோ விமோச்சனம் கிடையாது. ஆணவத்திற்கோ அகம்பாவத்திற்கோ விமோச்சனம் கிடையாது. நான் மட்டும்தான், என்னால் மட்டும்தான், எனக்குத்தான் நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல பிள்ளைகள் விதத்தில் அந்த கோபதாபங்கள் மறையும். இதிகாசங்கள், புராணங்கள், வரலாற்று சுவடுகள் பெரிய அளவுக்கு பேசப்படும். அதே மாதிரி வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு தருணம். காரியத்தை முடிக்கிறதும் அப்பாடா மணி டிரான்சாக்ஷன் சந்தோஷம் வந்துப்பா, amount has been credited, amount has been deposited. குழந்தைகளோட அந்த வீச்சு வீச்சுன்னு கத்துற சத்தம் எல்லாமே சந்தோஷமா இருக்கும். நீங்களும் குழந்தையோட குழந்தையா சவுண்டு கொடுத்தீங்க அப்படின்னா அது ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும். சத்தம் கேட்குதே, சத்தம் ஜாஸ்தி இருக்கே, சத்தமா கேட்குது அப்படின்னு சுத்தமா சத்தமா அப்படின்னு சொல்ற தருணங்கள் மீனராசி நேயர்களுக்கு உண்டு. அதே மாதிரி எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற முனைப்பு, சவால் விட்டு காரியங்கள் எதிரிக்கு செய்ய வேண்டிய தருணங்கள், குடும்ப உறவுகளிடையே ஸ்டேட்டஸ் உயர்வதும், நட்பு வட்டாரத்திலேயே மதிப்பும் மரியாதை கூடுவதும் மீனராசி நேயர்களுக்கு உரித்தானதா இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.